ஸ்ரீமதே ஸ்ரீவராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீரங்கநாத திவ்யமணிபாதுகாभ्यां நமஹ. ஸ்ரீதரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீதேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिसदशिरः सिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां सृजनिकलितं यापलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैतमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னி விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு 14வது பாசுரம். இதுலேயும் ஒரு பெண்ணை எழுப்புறா. இந்த பாசுரத்தில் வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி எழுப்பாமல் அவாத்துலேயே தெரியக்கூடிய விஷயங்களை சொல்லி பொழுது விடிஞ்சாச்சு எழுந்துவாம்மா அப்படின்னு கூப்பிடுற பாசுரமாக இது நமக்கு கொடுத்துருக்கா. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்தாம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பத்தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோரெம்பாவாய்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதாவது புழக்கடை அப்படின்றது வீட்டோட பின்புறத்தில் இருக்கக்கூடிய இடம். அந்த புழக்கடையில் வாவியுள்னு சொல்லப்படுற குளத்துல செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பினகான். செங்கழு நீர்ன்றது ஒரு தாமரை வகையறா. அந்த செங்கழு நீரானது அந்த பூவானது பூத்திருக்கு. ஆம்பல் வாய் கூம்பினகான். ஆம்பல்ங்கிறது ராத்திரியில சந்திரனை பார்த்தா மலரக்கூடியது, கார்த்தால சூரியன் வந்த உடனே கூம்பிடும், அதாவது அது வாடத் தொடங்கிடும். இந்த செங்கழு நீருங்கிறது சூரியனை பார்த்தா தான் மலரும். ஆக இப்போ அதை தான் இங்கே அடையாளமாக ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறா. அதுவும் நாங்களாம் சொன்னால் நீ கேட்க மாட்டா, உங்காத்து தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குளத்துக்குள்ளே இருக்கிற செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னு சாய்க்கிறான். இப்போ பெருமாள் வந்து படைக்கும்போது பிரம்மா மூலமாக படைக்கும்போது 4 வகையான படைப்பை இங்கே படைக்கிறார். தேவதை, திரையக்னு சொல்லக்கூடிய பிராணிகள், மனிதன், தாவரம், இந்த 4 வகையான படைப்பு படைக்கிறார். இப்போ தேவதைகள் எல்லாரும் கார்த்தால எழுந்து பெருமாளை சேவிக்க போறான்றது நம்ம திருமலையில் சொல்லுவா, ஸ்ரீரங்கத்தில் கோவில்கள் எல்லாமே அதெல்லாம் சொல்லுவா நமக்கு, அதில் எல்லாமே வரும். எல்லா கோவில்லையுமே கார்த்தால விஸ்வரூப தரிசனத்தில் தேவதைகள் வந்து சேவிக்கிறாங்க. இப்போது இந்த பிராணிகள்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்துன்னு புல்லும் சிலம்பினகான்னு இந்த பட்சிகள் எல்லாம் எப்படி சப்தம் பண்ணுறது அப்படின்னு அவால்லாமும் எழுந்து வர ஆரம்பிச்சாச்சு. இந்த 4 வகையில் தேவதைகள் வந்தாச்சு, இந்த பிராணிகள் வகையறால இந்த பறவை கூட்டங்கள் எல்லாம் வந்தாச்சு, தாவர வகையறாவை சேர்ந்த இந்த செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பினக்கான்னு இந்த இயற்கையாக அதுங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேலைகளை அவள் என்றைக்குமே இவாள்லாம் விட்டுட்டு போகிறதே இல்லை. அவள்லாம் கரெக்டாக அவாளுக்குன்னு கொடுத்த அந்த விதிப்படி எல்லாரும் நடந்துக்கிறா. ஆனால் மனிதனான நாம தான் இதெல்லாம் ஒன்றுமே பண்ணுறதில்ல, சரியாக பண்ணுறதில்ல. அப்படிங்கிறதுக்காக இந்த தாவர வகையிற பக்ஷி வகையறாவை முதல்ல சொன்னால், தாவர வகையில் சேரக்கூடிய இந்த செங்கல் நீர்லாம் கூட பாரு, கார்த்தால ஆன உடனே தன்னை போல மலர்றது, அந்த வெளிச்சம் வந்தாச்சு, சூரிய உதயம் ஆயிடுத்துன்னு தெரிஞ்சு, ஆனால் இன்னும் கூட மனித பிறவியான நீ இதெல்லாம் தெரியாமல் தூங்கிண்டே இருக்கியே அப்படின்னு சொல்றதாகவும் ஒரு அர்த்தம். பெரியாழ்வார் வந்து சாய்க்கும்போது, புள்ளின்வாய் பிளந்திட்டாய் பொறுகரியின் கொம்பொசித்தாய் கள்ள வரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய் அள்ளினி வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியே நடித்தேன் தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய் அப்படின்னு இந்த பூச்சூட்டலும் போது ஒரு ஒரு பூவாக சொல்லி சொல்லும்போது இந்த செங்கழு நீரை குறிப்பிடுறார். ஆனால் இது அந்த பாசுரத்தோட ஆரம்பம் பார்த்தோம்னா புள்ளின் வாய் பிளந்திட்டாய்ன்னு இருக்கு. ஆக அவரோட அந்த அந்த வழி வந்தவளான ஆண்டாளும் இப்போ முதல்ல புள்ளின் வாய் சொன்னால் அடுத்தது செங்கழு நீர். அடுத்த பாசுரத்துலேயே இந்த செங்கழு நீர் அப்பா வழியில் வந்ததுனால அப்படி குறிப்பிடுறா. ஆனால் இந்த பாசுரத்தில் ஒரு அழகு என்ன வியாக்கியானங்கள்னா, அஞ்சாது அடியேன் அடித்தேன், அள்ளினி வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன் அப்படின்னு நீ ஒரு யசோதா பாவத்துல இது சொல்றார் பெரியாழ்வார். நீ வெண்ணெய் விழுங்கும் போது ஒன்ன அடியேன் அடித்தேன் அப்படி இல்லையா, அது வியாக்கியானம் எப்படி இருக்குன்னா, அள்ளினி வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடித்தேன் அடியேன், இனிமே உன்னை அடிக்க மாட்டேன் அப்படின்னு யசோதையானவள் அப்படி சொல்லி இந்த செங்கழு நீர் சூட்டவாரா, இனிமே உன்னை அடிக்க மாட்டேன் நீ வான்னு கூப்பிடுற மாதிரி. இந்த செங்கழு நீர்ன்றது கிருஷ்ணனுக்கு ரொம்ப உகந்த பூ அப்படிங்கிறதுனாலையும் இந்த இடத்துல செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து அது கூட பூத்துருத்துப்பாரு அப்படின்னு சொல்ற ஆண்டாள் நாச்சியார். அதெல்லாம் சரி. ஆனா நமக்கு வந்து நம்மாழ்வார் சாய்ப்பர் நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் அப்படின்னு சொல்லிருக்கார். வேர் முதல் மாய்த்து, அதாவது நீர் நுமது, இதெல்லாம் என்னோடது, இதெல்லாம் உன்னோடது, இது நீ, அதாவது நான் என்னுடையது அப்படின்றத அவர் வார்த்தையால கூட சொல்லலை. பாசுரம் எழுதும்போது கூட நீர் நுமதுன்னு சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் கேட்டு வளர்ந்த போதானே இந்த மமகாரம் அகங்காரம்லாம் கூடாதுன்னு சொல்லி வளர்க்கப்பட்டவதானே, கூடாதுன்னு தெரியும் தானே. அப்படி இருக்கும்போது உங்கள் புழக்கடை தோட்டத்து அப்படின்னு சொல்றாளே, உங்கள் புழக்கடை அப்படின்னு சொல்லலாமா? இது அந்த மாதிரி சொல்றது ஒரு ஆண்டாள் சொல்றது கரெக்டா அப்படின்னு எல்லாம் ஒரு சம்சயம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. இதுக்கெல்லாம் வியாக்கியார்த்தாக்கள் அழகாக பதில் கொடுத்துருக்கா. நம்ம கேள்வியெல்லாம் முதல்ல நமக்கு வரவே வராது. ஆண்டாள் சொன்னால் அது கரெக்டுன்னு ஏற்றுக்கிற அந்த எடக்கை வழக்கை தெரியாத ஆய்ச்சியராக இருக்கிறதுன்றது அவ்வளோ வசதி. ஆண்டாளையே நம்மெல்லாம் கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் அந்த பீரியடில் அவள்லாம் சொல்லியிருக்கா, அதுக்கு வியாக்கியார்த்தாக்கள் பதில் கொடுத்துருக்கா. இந்த மாதிரி சொல்லலாமா உங்கள் புழக்கடை அப்படின்னு சொல்கிறாளே அப்படின்னதுக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பெருமாள் விஷயமா, அதாவது நம்ம விஷயமா ஒன்று சொல்லும் போது தான் நான் என்னுடையெல்லாம் வரக்கூடாது. பெருமாள் விஷயமா ஒன்று சொல்லும்போது பகவத் சம்பந்தம் உண்டானால் அதில் நான் நீன்னு சொல்றது தப்பு கிடையாது. புலன்களுக்கு வசப்பட்டு நான் நீன்னு சொன்னா அது தப்பு, பெருமாளுக்கு வசப்பட்டு நான் நீன்னு சொன்னா அது தப்பு இல்லை. அதனால இங்க என்ன வியாக்கியானம்னா, இந்த மலர்கள் சொல்றதாம் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து, அதாவது அந்த மலர் வந்து இப்படி பூத்துட்டு சொல்றதான், என்னை எப்போ கொண்டு போய் பெருமாள் திருவடியில சேர்ப்ப, நான் எப்போ போய் பெருமாளை சேர்வேன் அப்படின்னு செங்கழுநீர் சொல்றது. ஆம்பல் வாய் கூம்பி போயிடுத்து. ஏன் அப்படின்னா, ஐயோ நான் பெருமாள் கிட்ட சேராம இந்த செடியிலேயே இந்த குளத்திலேயே இப்படியே வாடி போறேனே, என்னால் பெருமாள் கிட்ட போய் சேர முடியலையேன்னு நினைச்சதுனால அந்த ஆம்பல் வாய் கூம்பி போயிருத்தோம். அதனால இது பகவத் சம்பந்தம் இருக்கிறதுனால உங்கள் புழக்கடைன்னு சொன்னதுல தப்பு இல்லைன்னு வியாக்கியானம் இதுக்கு. ஆக செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அப்படின்னு அடுத்த அடையாளம் எடுக்கிறான்.
புழக்கடை தோட்டத்துல வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான்னா அவ ஒத்துக்கலை. இல்லை இல்லை அது ஒரு அடையாளமா அப்படின்ட்டா. ஏன்னா நீங்கள்லாம் வந்து அப்படியே சூரியன் மாதிரி அப்படியே தக தகன்னு பளபளன்னு இருக்கீங்க, உங்களை பார்த்துட்டு கூட அந்த செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்திருக்கலாம், அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்ட்டா. அதனால அடுத்த அடையாளம் எடுக்கிறா. செங்கல் பொடிக்கூரை வெண்பத் தவத்தவர். தவத்தவர்னா தவம் செய்பவர்கள். என்ன மாதிரி தவம் செய்பவர்கள்? செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். இந்த செங்கல் நீர் மலர்ந்து அந்த பெருமாளை சேர்றதுக்கு தயாராக எடுத்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய சன்னியாசிகள் எல்லாம் இந்த மாதிரி மலர்களை எடுத்துட்டு தனுர்மாச ஆராதனத்துக்கு தயாராயிட்டாங்க. மற்றவாள் ஆற்றுல இருக்கிற அந்த பூவெல்லாம் ரெடி ஆயிடுத்து. ஆனால் இவ இன்னும் எழுந்துக்காததுனால இவாத்து பூ இன்னும் வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு, நான் இன்னும் போய் பெருமாளை சேர முடியலையேன்னு. ஆனால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய சன்னியாசிகள் எல்லாரும் தனுர்மாச ஆராதனத்துக்கு தயாராயிட்டா, ஊரில் இருக்கிற எல்லாருமே தயாராயிட்டா, ஆராதனை பண்ணுறதுக்கு இவாளுமே தயாராயிட்டா, தவம் செய்பவர்கள் கூட தயாராயிட்டா. இதில் வந்து இந்த செங்கல் நீர் எப்படி சிவப்போ ஆம்பல் எப்படி வெளுப்போ அதே மாதிரி அடுத்த லைனையும் கொடுக்குறா, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அப்படின்னு. இந்த சன்னியாசிகளுக்கு வந்து பற்கள், பூனல், திருதண்டத்தில் இருக்கக்கூடிய ஜலபவித்திரம்னு இந்த மூணு வெண்மையாக இருக்கணுமா. பற்கள் ஏன் வெண்மையாக இருக்கணும் அப்படின்னா அவளுக்கு தாம்பூலம் தரிக்கிறதுன்றது அனுஷ்டானத்தில் கிடையாது, சன்னியாசிகளுக்கு தாம்பூலம் கிடையாதுன்றதுனால அவளுக்கு எப்போவுமே அது வெண்மையாக இருக்குமா. அதனால தான் வெண்பல் தவத்தவர்னு ஏன் சொன்னான்னா, நிஜமான சன்னியாசிகள் இவா அனுஷ்டானத்தை காப்பாத்துகிற சன்னியாசிகள்ங்கிறதுனால அவளோட வஸ்திரமானது காவி கலரில் இருக்கும், ஆனால் பல்லானது வெண்மையாக இருக்கும். இதே நம்ம கிரகஸ்தாளுக்கு பார்த்தோம்னா வஸ்திரம் வந்து வெண்மையாக இருக்கும், ஆனால் பல்லு வந்து தாம்பூலம் தரிக்கணுன்றது நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு நம்மளோட கர்த்தவியம். கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் தாம்பூலம் தரிக்கணுன்றது இருக்கிறதுனால பல்லு அவ்வளோ வெள்ளையாக இருக்காது. அதனால இந்த இடத்துல இங்கே தவத்தவர்னு சொல்கிறதுனால இது சன்னியாசிகளை சொல்கிறது அப்படின்னு. சன்னியாசிகளில் நிஜமான சன்னியாசிகளை சொல்கிறது. ஏன்னா கபட சன்னியாசி சில பேர் இருப்பாள். என்ன மாதிரின்னா அர்ஜுனன் சுபத்ரையை கல்யாணம் பண்ணிக்க போகும்போது அவன் வந்து சன்னியாசி வேஷத்தில் போகிறான். ஆனால் அவனோட பல்லு அப்போ வெண்மையாக இல்லை, ஏன்னா அவன் கிரகஸ்த ஆசிரமத்தை கடைபிடிக்கிறவன், பல்லு வெண்மையாக இல்லை, ஆக அவன் கபட சன்னியாசி. அந்த மாதிரி விராதன் வந்து ராமனை பார்த்துட்டு கேட்குறான் ராமாயணத்தில், நீ மர உரி தரிச்சுன்னு இருக்க, ஆனால் கையில் கோதண்டம் வச்சுன்னு இருக்க, ஜடாமுடியில் இருக்க, ஆனால் கூட ஒரு பொண்ணு இருக்கா, ரொம்ப முரண்பாடாக இருக்கே, உன்னை பார்த்தா துறவி மாதிரி தெரியலையே, நீ யாருன்னு கேட்குறான். ஆக சன்னியாசி அப்படின்னு சொன்னான்னா அந்த அந்த அனுஷ்டானத்துக்கேற்ற மாதிரி இருக்கிறவாளை தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறா வெண்பல் தவத்தவர் அப்படின்னு.
இப்போ அந்த அந்த துறவிகள் உண்மையானவாளா அத்தகைய சன்னியாசிகளா அப்படின்றதுக்கு அதில் கூட நிறைய டிபேட் இருந்திருக்கு. இது வைஷ்ணவ சன்னியாசிகளை சொல்கிறதா இல்லை ஸ்மார்த்த சன்னியாசிகளை அத்வைதிகளை சொல்கிறதா, அந்த மாதிரி எல்லாம் கூட நமக்கு இது இப்போ அவ்வளோ விஷயம் இல்லை. நமக்கு வந்து இந்த மாதிரி தவம் புரிபவர்கள் இந்த தனுர்மாச ஆராதனத்துக்காக கோவிலுக்கு கிளம்பி போயின்னு இருக்கா. தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். சங்கிடுவான் அப்படின்னா நம்ம இந்த சங்கு ஊதறது அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறோம். ஆனால் சங்கிடுவான் அப்படிங்கிறது சாவியை கொண்டு திறப்பது அப்படின்னு அர்த்தமாம். திருக்கோவிலை அவ திறக்கிறதுக்கு போறா. இப்போ கோவிலுக்கு கிளம்பியாச்சு, தனுர்மாச ஆராதனன்றது சீக்கிரம் பண்ணணும். ஆக அவள்லாம் கிளம்பியாச்சு, அவ சாவியையும் எடுத்துட்டு போறா. இந்த மாதிரி இப்போ நம்மளே பார்க்குறோம், திருக்கோவிலூர், வானமாமலை, திருக்குறுங்குடி, அகோபிலம், திருவள்ளூர், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கோவில்கள் எல்லாமே வந்து மடத்துக்கு உட்பட்டதாக இருக்குது. ஆக அந்த அதோட சாவியானது எப்பவுமே இந்த மாதிரி தவம் பண்ணுறவா கிட்ட, சன்னியாசிகள் கிட்ட இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆண்டாள் சொல்கிறா, அவள்லாம் கோவிலுக்கு சங்கிடுவான், சாவியை கொண்டு திறப்பதற்கு கூட அவ கிளம்பிட்டா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் அப்படின்னு வரிசையாக அடுக்கிட்டா. அதாவது முதல் நாள் இந்த பொண்ணு நிறைய பேசிட்டா. நாம் நாளைக்கு நம்ம வந்து நோன்பு நோக்க போகிறோம், நான் வந்து உங்களெல்லாம், நீங்களாம் தூங்கி போயிடுவீங்களா இருக்கும், நான் வந்து உங்களெல்லாம் எழுப்புறேன், தூங்கி போயிடாதீங்கோ, நமக்கு பகவத் ஆராதனை ரொம்ப முக்கியம், கிருஷ்ணனோட சேர்றது தான் முக்கியம், அதை விட நம்ம பண்ணக்கூடிய வேலை என்ன, இந்த மாதிரி நிறையவா பேசிட்டா முதல் நாள். அதனால தான் அடுத்த நாள் ஆண்டாள் நாச்சியார் சாய்க்கிறா வாய் பேசும் நங்கை அப்படின்னு. வாயில வந்ததெல்லாம் பேசிட்டா இவ. அவ தான் கரெக்டாக பண்ணுவோம் மாதிரியும் அடுத்தவா பண்ண மாட்டா மாதிரியும் முதல் நாள் இந்த பொண்ணு பேசின பேச்சுக்கு இன்னைக்கு ஆண்டாள் நாச்சியார் சாய்க்கிறா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் அப்படின்னு. பெருமாளுக்கு நம்மளை பற்றி நன்னா தெரியும். இதுங்கெல்லாம் வந்து நன்னா பேசும், எல்லாம் சொல்லும், ஆனால் செயலில் ஒன்றும் கிடையாது. எல்லாம் நிஜமாவே மனசில் நினச்சிப்போம், நாளை கார்த்தால் எழுந்து முதல் வேலையாக விஸ்வரூபம் சேவிச்சுட்டு தான் அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்துக்கு கண்ணை அப்படியே இழுத்துண்டு போகும். இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் நம் சுவாமி சாய்ச்சிருக்கார், நன்னினைவால் நாம் இசையும் காலம் இன்றோ நாளையோ என்று நகை செய்கின்றானே. பெருமாள் சிரிக்கிறாரா நம்மளை பார்த்து, எத்தனை பேச்சு பேசுறதுங்கோ இதுங்கோ, ஆனால் ஒன்றும் செயல்ல இல்லையேன்னு. அதே மாதிரி இங்கே ஆண்டாளும் சாய்க்கிறா, நங்காய் எழுந்திராய் நானாதாய், வெட்கமே இல்லாதவளே அத்தனை பேச்சு பேசினியே, நானாதாய் நாவுடையாய், நல்ல வாக்சாதுரியம் உள்ளவளே. நேற்று இவ பேசினதை பார்த்தான்னா இன்னைக்கு இவ தான் முதல்ல வந்து எல்லாரும் எழுப்பிடுவோம் மாதிரி நாவுடையாய்.
நாவுடையாய்க்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா, இவ ரொம்ப நன்னா பாடக்கூடியவளாம், நல்ல சங்கீத ஞானம் இருக்கிறவளாம், நன்னா பாடக்கூடியவளாம், மார்கழி மாச பஜனைக்கு ஏத்தவளாம், ஆனாலும் இன்னும் எழுந்து வராம இருக்கா அப்படிங்கிறதுனால நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் அப்படின்னு ராமன் வந்து ஹனுமானை பார்த்து, ஹனுமான் பேசுறத பார்த்துட்டு அப்படியே வியந்து போயிட்டாராம். எவ்வளோ அழகா பேசுறார், ஒரு குற்றம் இல்லை, வார்த்தையில ஒருத்தர் தப்பா சொல்லலை, அதே சமயத்துல சொல்ல வந்த விஷயத்தையும் கரெக்டாக சொல்றார், அந்த கிராமட்டிக்கலாக ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா அவர் வந்து நவவியாக்கரண பண்டிதர், அவர் ஹனுமான் சொல்லின் செல்வன்னு பேர் வாங்குறார் அவர். அந்த மாதிரி கிருஷ்ணன் நம்மளை பார்த்து சொல்ல வேண்டாமா, இவா எவ்வளோ நன்னா பேசுகிறா, எவ்வளோ நன்னா பாடுறா, எவ்வளோ அழகா இவா வந்து விஷயங்களை சொல்கிறான்னு நம்மளை பார்த்து கிருஷ்ணன் சொல்ல வேண்டாமா, அதனால நீ எழுந்து வா அப்படிங்கிறா. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோ அப்படிங்கிறா. தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்க கதார்யுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திர பயோத சௌபகம் அப்படின்ட்டு ஸ்ரீமத் பாகவதத்தில் கிருஷ்ணன் பிறக்கும் போது தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம், பெருமாள் பிறக்கும் போதே 4 கரங்களோட தான் பிறந்தாராம். சதுர்புஜம் சங்க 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 கதாரியுதாயுதம்னு அத்தனை ஆயுதங்களோடையே பிறந்தார். அந்த சங்கத்தோடையும் சக்கரத்தோடையுமே பெருமாள் பிறந்தார். 4 கரத்தோட பார்த்த உடனே தேவகிக்கும் வசுதேவருக்கும் கொஞ்சம் பயம் வந்துடுத்து, ஐயோ கம்சன் பார்த்தான்னா விடமாட்டானேன்னு. அதனால 2 பேரும் வேண்டி கேட்கிறா, நீ தயவு செஞ்சு கொஞ்சம் மறைச்சுண்டுடு, உன்னுடைய 4 கரங்கள்லாம் மறைச்சுண்டு சாதாரண குழந்தை மாதிரி இரு அப்படின்னு. அதனால கம்சவதம் வரைக்கும் பெருமாள் 2 கையோட இருந்தாராம். ஆனா அதுக்கப்புறமா பெருமாள் எப்பவுமே 4 கையோட தான் இருந்தாராம். அர்ஜுனன் வந்து விஸ்வரூப தரிசனம் ஆன உடனே அவனுக்கு விஸ்வரூப தரிசனம் சேவிச்ச உடனே பயம் வந்துடுத்து. தேனைவ ரூபேன சதுர்புஜேன சஹசிரபாகோ பவ விஸ்வமூர்த்தே அப்படின்னா, நீ எப்பவும் மாதிரி சாதாரணமாக நீ எப்பவும் இருப்பிய, அந்த மாதிரி 4 கையோட இரு, இந்த மாதிரி இப்படி உன்னை விஸ்வரூபத்தில் சேவிச்சா எனக்கு பயமா இருக்கு அப்படின்றான். அதனால பெருமாள் வந்து கம்சவதத்துக்கு அப்புறமா எப்பவுமே 4 கையோட தான் இருந்திருக்கார். இந்த பவுண்டரக வாசுதேவன்னு ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் அந்த கிருஷ்ணனை மட்டுமே எல்லாரும் சொல்கிறாளே, நானும் கிருஷ்ணன் மாதிரி தான் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் இது ஒரு பவுண்டரக வாசுதேவன் எல்லாரோடையும் சண்டை போட்டுன்னு இருக்கிற ஒரு பிரகிருதி. அதனால என்ன பண்ணுவாராம், கிருஷ்ணருக்கு 4 கை இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த பவுண்டரக வாசுதேவனும் 4 கையை ஃபிட் பண்ணிட்டாராம், 2 கை எக்ஸ்ட்ராவாக அந்த மாதிரி இது பண்ணி எக்ஸ்ட்ரா கையை ஃபிட் பண்ணிட்டாராம். ஏன்னா எப்பவுமே பெருமாளுக்கு 4 கை, அந்த கிருஷ்ணாவதாரத்தில் கம்சவதத்துக்கு அப்புறமா எப்பவுமே 4 கையோட தான் இருந்தாருங்கிறதுனால சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். இதில் சங்கோடு சக்கரம் ஏந்தும்னா முதல்ல சங்கத்தை சொல்றா. ஏன்னா அதுதான் ஞானத்தை கொடுக்கக்கூடியது. பக்தர்கள் கிட்ட வரும்போது பெருமாள் சங்கத்தை தான் கையில் எடுத்துப்பார், அழிக்க போகும்போது தான் சக்கரத்தை கையில் எடுத்துப்பார். அதனால இப்ப நம்ம சேவிக்க வரோம்னு தெரிஞ்சதுனால கிருஷ்ணன் சங்கத்தை தான் கையில முதல்ல எடுத்துப்பார். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணன். பங்கையக்கண்ணன்றதுக்கு நிறைய நமக்கே தெரியும். பெருமாளோட கண்ணை பத்தி பேசாத ஆழ்வார்களே கிடையாது. அந்த தசரதன் வந்து விஸ்வாமித்திரர் கிட்ட சொல்ற, தாடகை வதம் பண்ணணும், எனக்கு கூட ராமனை அனுப்பு அப்படின்னு வந்து தசரதன் கிட்ட விஸ்வாமித்திரர் கேட்கும்போது ஊனசோடச வருஷோமே ராமோ ராஜீவலோச்சனகா அப்படின்னார். ராமனுக்கு இன்னும் 16 வயசு கூட ஆகல, ராஜீவலோச்சனன், தாமரை மாதிரி கண்ணு இருக்கக்கூடியவன். அது அந்த இடத்துல சொல்லணுங்கிறதே இல்லை. 16 வயசு ஆகலைன்னு சொன்னால் அது ஒரு நியாயம். ஏன்னா வந்து இவ்வளோ சின்ன பையன் அப்படின்னு சொல்றதுக்கு ராமோ ராஜீவலோச்சனகா அப்படின்னு ஏன் சொன்னார் அப்படின்னா அதுக்கு வியாக்கியானம் என்னன்னா, பெருமாளை பற்றி சொல்ல ஆரம்பித்த உடனே தசரதனுக்கு உடனே ஞாபகம் வந்தது என்னன்னா பெருமாளோட திருக்கண்கள் தானாம். அதனால ராமோ ராஜீவலோச்சனகான்னு அதனால சொன்னாராம். அது இந்த மாதிரி பெருமாளோட கண்ணழக ஒரு ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ இல்லை பக்தர்களோ இல்லை தசரதனோ அல்லது வசுதேவரோ இவாள்லாம் விவரிக்கிறது பெரிய பெருமையே இல்லை. பெருமாளால் அவமானப்படுத்தப்பட்டு மூக்கறுபட்டு காது அறுபட்டு இவ்வளோ அந்த அளவு ஆனதுக்கப்புறம் சூர்பனக விவரிக்கிறா. பெருமாளோட அந்த கண்ணழகுல மயங்கி போய் திருப்பி போய் பெருமாளை கேட்குறா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு. எப்போ மூக்கும் காதும் அறுபட்டதுக்கு அப்புறம் கூட பெருமாளை போய் கேட்குறா, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ ஏன்னு. அப்போ பெருமாள் சாய்க்கிறாராம், மூக்கும் காதும் சரியா இருக்கும்போதே உன்னை பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்போ வந்து தைரியமாக கேட்குறியே அப்படின்னு. அதுக்கு அவ சொல்கிறா, நீ ஏன் என்னோட மூக்கையும் காதையும் அறுத்தேன்னு எனக்கு நன்னா தெரியும், அது தெரிஞ்சதுனால தான் நான் மறுபடியும் வந்து உன்னை கேட்குறேன் அப்படிங்கிறா. இது வந்து வால்மீகி ராமாயணத்தில் கிடையாது. ஆனால் கம்பராமாயணத்தில் கம்பர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கிறத, பொன்னுருவ பொறுகழலீர் பிழைக்கான மூக்கறிவான் பொருள் வேறு உண்டோ பின்ன இவளை வேறொருவர் பாரார் என்று அறுத்தீர் பிழை செய்தீரோ அப்படின்னு கேட்குறா. அதாவது அவர் ஏன் மூக்கறுத்தார்னு இவ சொல்றா. ஏன்னா இந்த சூர்பனகை இவ்வளோ அழகா இருக்காளே, இவளை நான் கல்யாணம் பண்ணிட்டதுக்கப்புறம் இவளை வேற யாராவது ஒருத்தர் பார்த்துடுவாளோ, இல்லை இவளுக்கு வேற யாரையாவது ஒருத்தரை பிடிச்சுடுமோ அப்படின்னு உனக்கு பயம், அதனால என்னோட அந்த அழகு ஒன்று அச்சுறுத்துறது, அதனால நீ என்னோட மூக்கையும் காதையும் அறுத்த, பின் இவளை வேறொருவர் பாரார், அதுக்கப்புறம் இவளை வேற ஒருத்தர் பார்க்க மாட்டா அப்படின்னு தானே நீ என்னோட மூக்கையும் காதையும் அறுத்த, பிழை செய்தீரோ, நீ என்ன தப்பாவா பண்ணிட்ட அப்படின்ற. இந்த அளவுக்கு அவ பேசுறதுக்கு இப்படி பித்தா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பெருமாளோட அந்த கண் அழகு. பெருமாளோட கண் அழகுல மயங்கி இவ இவ்வளோ பித்தா வந்து பெருமாள் கிட்டேயே சொல்றா அப்படின்னா அந்த கண் அழகை இவாள்லாம் புகழறதில்லை, எதிரிகளா இருந்தவா கூட பெருமாளோட கண்ணழகுக்கு அப்படி அடிமையாகி இருந்திருக்கா.
இந்த மாதிரி இப்பேற்பட்ட பெருமாளை, ஒரு சூர்பனகையே இவ்வளோ வர்ணிக்கிற பங்கைய கண்ணனை நம்ம போய் பாட வேண்டாமா, நீ இப்படி படுத்துன்னு இருக்கியே எழுந்து வா அப்படின்னு அந்த பொண்ணை எழுப்புறா நாச்சியார். இப்போ இந்த பாசுரம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு சொல்கிற அர்த்தம் இந்த மாதிரி இருக்கு. ஆனால் இதோட உட்கருத்து சுவாபதேசம்னு பார்த்தோன்னா, வைகுண்டம் அப்படிங்கிறது தான் இந்த ஜீவாத்மாவுக்கான வீடு. அதுதான் நம்ம இருக்க வேண்டிய வீடு. ஆனால் நம்ம இப்போ இங்கே இருக்கோம். இந்த நம்ம வாழற இடமான இந்த இடம் இருக்கே, இந்த சம்சாரம் அப்படின்றது அந்த வைகுண்டத்துக்கு புழக்கடையாக இருக்குது. வைகுண்டம்ன்ற வீட்டோட புழக்கடை எது அப்படின்னா அது சம்சாரமான இந்த இது இந்த இந்த இடம். இந்த இதில் ஒரு இந்த தோட்டம் தான் நம்மளோட சரீரம். அந்த புழக்கடையில் இருக்கக்கூடிய தோட்டம் அல்லது மரம் அப்படின்னு சாய்க்கிறான். அந்த தோட்டத்தில் இருக்கிற அந்த மரம் தான் இந்த சரீரம், அல்லது அந்த தோட்டமே இந்த சரீரம். இப்போ இந்த தோட்டத்தில் ரெண்டு பட்சிகள் இருக்குது. துவாசுபர்ணா சமானே விருக்ஷேன்னு ரெண்டு பட்சிகள் இருக்குது. நமக்கு தெரியும், ஒன்று ஜீவாத்மா, ஒன்று பரமாத்மா, ரெண்டு பட்சி இருக்குது. இந்த தோட்டத்துக்குள்ள நடவாபி இருக்குது, நம்ம சரீரத்துக்குள்ள ஹிருதயம் இருக்குது. இந்த நடவாபி மாதிரி இந்த ஹிருதயம். ஏன்னா இந்த செடி கொடியெல்லாம் வளரணும்னா அந்த நடவாபி ஜலம்தான் அதுக்கு முக்கியம். அந்த மாதிரி இந்த சரீரம் வளரணும்னா இந்த ஹிருதயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கேருந்து தான் நமக்கு எல்லா விதமான உறுப்புகளுக்கும் நமக்கு ரத்தம் வந்து அங்கேருந்து தான் பம்ப் பண்ணப்படுறதுங்கிறதுனால இந்த ஹிருதயமானது ரொம்ப முக்கியம். இந்த தோட்டத்தில் வந்து சூரியன் அப்படின்றது வந்த உடனே தாமரையானது மலர்றது. சூரியன்றது இல்லைன்னா தாமரையானது மூடின்றது, அதாவது ஒரு வாடி போயிடுறது. அந்த மாதிரி இந்த ஞானம் அப்படின்றது இந்த ஹிருதயத்துக்குள்ள வந்த உடனே சத்வகுணமானது வளர்றது. ஞானம்ன்றது மறையும் போது ரஜசானது வந்துடுறது. இந்த சத்வகுணமானது தன்னை போல அழிந்து போயிடுறது. இந்த வெண்பல் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அப்படிங்கிறதுக்கு இங்கே வியாக்கியானம் என்ன அப்படின்னா, சிவப்பு கரை உடைய வஸ்திரம் தான் தரிக்கணும். இதை வந்து நிறைய பெரியவா இன்னைக்கு கூட அனுஷ்டானத்தில் வச்சுட்டு இருக்கிறத அடியேன் பார்த்துருக்கேன். சிவப்பு கரை தான் அவள் உடுத்துவா. இந்த நீலக்கரை பச்சைக்கரை வேஷ்டியெல்லாம் ரொம்ப வைதிகள்லாம் உடுத்துறதே இல்லை. சிவப்பு கரை உடைய வஸ்திரம் தான் தரிக்கணும்னு சொல்கிறது செங்கல் பொடிக்கூரை. வெண்பல் தவத்தவர் அப்படின்றது ஊர்துவ புன்றம். ஒருத்தர் ஒருத்தரோ அந்த ஊர்துவ புன்றம் தரிக்கணும். அதுவும் எப்படி மந்திரத்தோடு, துவாதச மந்திரத்தோடு சேர்ந்து. ஏன்னா பஞ்ச சம்ஸ்காரத்தில் இது ஒன்று நமக்குன்றதுனால அந்த மாதிரி இருக்கணும். இந்த ஜீவாத்மான்றது எப்படி இருக்கணும்னு சொல்கிற விஷயமா இந்த பாசுரத்தை கொடுத்துருக்கா. தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் அப்படின்னா, அதாவது நம்ம ஹிருதயத்துக்குள்ளே இருக்கிற பெருமாளை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பூட்டை நம்ம திறக்கணும். பக்தியின் மூலமாக, சத்வகுணத்தின் மூலமாக இந்த பூட்டை நம்ம திறக்கணும். அனாதி காலமாக மாயையினால் தூங்கின்னு இருக்கிற இந்த ஜீவனை முன்னம் எழுப்புவான். தீமைகள் வந்து சேர்றதுக்கு முன்னாடி எழுப்பக்கூடியது யாருன்னா ஆச்சாரியன். வாய் பேசும், யாருடைய வாயானது பெருமாளோட பெருமையை பேசுறதோ அதுதான் வாய். அப்பேற்பட்ட வாய் பேசணும், அது நம்ம ஆச்சாரியனோட வாய். நானாதாய், வெட்கமில்லாதவர் யாரு? ஆச்சாரியன். ஏன் அப்படி சொல்றா அப்படின்னா, ருக்மிணி பெருமாளுக்கு கடிதம் எழுதி அனுப்பும்போது சொல்றா, உன் குணங்களை கேட்டு வெட்கமற்று என் மனம் உன்னிடம் லயித்தது அப்படின்னு. அந்த மாதிரி வெட்கம் இல்லாமல் நம்ம பெருமாள் கிட்ட போய் சேரணும். நம்மளுடைய இந்த அடையாளங்கள்லாம் பார்த்துட்டு திருமணிட்டுன்னு இருக்கா, குடுமி வச்சுன்னு இருக்கா, இன்னும் இந்த காலத்தில் கூட நீங்கள் திருமங்கல்யம் போட்டுன்னு இருக்கீங்களான்னு அந்த மாதிரி ஓல்டு ஸ்கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிண்டல் எல்லாம் பண்ணுறவாளெல்லாம் நானாதாய், வெட்கமில்லாதவர்களாக. இதனாலெல்லாம் நம்ம வெட்கப்படக்கூடாது. நானாதாய் அப்படி இருக்கணும். நாவுடையாய், சீதை வந்து ஹனுமான் கிட்ட சொல்கிறா, வாசா தர்மம் அவாப்னுகி அப்படின்னு. ஹனுமான் பேசினதுக்கு அப்புறமா ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு தைரியம், இதெல்லாம் எப்படி பிராட்டிக்கு வந்ததோ அந்த மாதிரி நாவுடையாய் நம்ம ஆச்சாரியன் பேசினதுக்கப்புறம் அவர்கிட்ட நம்மளுடைய கவலைகளை சொல்லி அவர் எல்லாத்தையும் உனக்கு சரியாயிடும்னு அவர் சொல்லும்போது கேட்கும்போது, அவர் இந்த காலக்ஷேபாதி விஷயங்களை நமக்கு சொல்லும்போது அதனால் நமக்கு ஒரு நிம்மதி ஏற்படுறதே, அதனால் நாவுடையாய். ஆக இந்த நாவுடையாய் நம்ம ஆச்சாரியன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணனை பாடணும் அப்படின்னு நமக்கு தெரியறது. ஆக இந்த பாசுரமும் ஆச்சாரியனோட பெருமையை பேசக்கூடியதாக தான் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்திருக்காடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.